வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச் சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தந்து என்னை மகிழ்விக்கின்ற ரசிகப் பெருமக்களுக்கும் வணக்கங்கள். என் கதை ஒரு வகை கற்பனை ஓட்டம் என்றாலும் கூட சில வேளைகளில் அறிவுபூர்வமான ஆராய்ச்சிக்கு பயன்படக்கூடிய மாணாக்கர்களுக்கு உதவக்கூடிய நல்ல கருத்துக்களையும் வெளியிட்டு வருகின்றேன். அவ்வாறான வகையில் இன்றைய ஆய்வுக்குரிய தலைப்பாம் கவரிமான். அதன் ஓட்டத்தை காண்போமா? கவரிமான் என்ன சொல்கிறது பார்ப்போம். அன்று வியாழக்கிழமை மதுரை மாவட்டம் செல்லூரில் அருள்பாலிக்கின்ற ஸ்ரீ திருவாப்பு உடையார் கோயில் குபேரன் தலத்தில் அந்த சிவனை வழிபட்டு குரு வழிபாட்டை அதிகாலை வேளையில் நிறைவேற்றினான் அந்த கல்லூரி மாணவன் தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தி என்ற பெயர் அவனுக்கு சூட்டியது அவனது கொள்ளு தாத்தாவாம் சிறந்த தமிழ் ஆர்வலராய் விளங்கிய சிவனாண்டி என்ற பெருமகனார். சிறுவயதில் அவனுக்கும் அவன் தந்தை சடகோபனுக்கும் நல் வழிகாட்டியாக விளங்கியவர். சிவனாண்டி கல்வியே உற்ற துணையாகும். அதனை திருவள்ளுவ பெருமகனார் காட்டிய நெறியின்படி கசடற கற்க வேண்டுமென்று யாவர்க்கும் அறிவுறுத்துவார். அடிக்கடி அவர் நினைவூட்டுவது எவரும் ஒழுக்கம் கடமை தவறாமல் திகழ வேண்டும் என்பதே. தட்சிணாமூர்த்தியின் பள்ளிப்படிப்பின் போதே அப்பேற்பட்ட பெருந்தகை சிவனாண்டி சிவனடி சேர்ந்து விட்டார் என்பது வருத்தம் அளிக்கின்றது. இருந்தாலும் அன்று முதல் தன் தகப்பன் சிவனாண்டி வழியே அவரது கோட்பாட்டினை தவறாது தன் மகனுக்கும் யாவர்க்கும் நிறைவேற்றி கொண்டு வருகின்றார் இந்த சடகோபன் தமிழ் பேராசிரியர். திரு சடகோபன் அவர்கள் தமிழிலக்கிய ஆராய்ச்சியில் நன்கு தேர்ச்சி பெற்ற ஒரு கல்லூரியின் தமிழ்துறை தலைவர் என்பதை மறுக்க முடியாது. பாரம்பரிய சிவனாண்டியின் தமிழ் ஆர்வத்தால் சடகோபன் தமிழனென்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற கவிஞர் கூற்றுக்கு ஏற்ப ஒவ்வொரு நாளும் தான் ஒரு முண்டாசு கட்டிய பாரதியைப் போய் மிடுக்காய் விளங்கி தமிழ் வளர்த்தார். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்பதற்கு ஏற்ப மகன் தட்சிணாமூர்த்தியையும் சிறந்த தமிழ் மகனாய் கல்வியில் முன்னேற்றினார்.
அப்பேற்பட்ட தட்சிணாமூர்த்தி தன் ஆய்வு பட்டத்திற்காக, முனைவர் டாக்டர் பட்டத்திற்கு ஆராய்ச்சிக்காக தமிழ் இலக்கியங்களில் வனவிலங்குகள் என்பது பற்றி ஆய்வு மேற்கொண்டான். விலங்குகளின் வாழ்வியல் பார்வையில் புலவர்களின் பங்களிப்பினை தாம் ஓர் ஆய்வில் ஓர் இடைத்தலைப்பாக எடுத்து சிந்தித்து கொண்டிருந்தான். விலங்குகளை வைத்து வரும் உவமேயங்களையும் வைத்து அதன் வழியே ஆன மக்களின் வாழ்க்கை போக்கையும் நுணுக்கமாக ஆயத் தொடங்கினான். அவ்வாறு அவன் ஆய்வில் ஈடுபடும் போது மான் இனங்களையும் உவமேயங்களாக புலவர்கள் எவ்வாறு எடுத்து காட்டியுள்ளனர் என்பதையும் பற்றி சிந்திக்கத் தொடங்கினான். அதற்கு மான் வகை இனங்களையும் ஒருவாறு பட்டியல் போட்டுக்கொண்டே வந்தான். அவ்வகையில் பட்டியலில் கவரிமான் இனம் பற்றியும் இருக்க கண்டு சிந்திக்கத் தொடங்கினான். அப்படி ஒரு மான் வகை உள்ளதா என்றும், அவ்வாறு இருந்தால் அதன் நிழற்படம் ஒன்று கூட எவரும் காட்டவில்லையே என்றும் சிந்திக்கத் தொடங்கினான். அப்படி அதன் உருவத்தையாவது எவரேனும் வைத்திருந்தால் தனக்கு காட்டி ஆய்வுக்கு உதவும்படியும் பலரிடம் வேண்டி நின்றான். மேலும் அவன் ஆய்வோட்டத்தில் சில தோன்றும். அவை அன்றில் பறவைகள் பற்றியதாகும். புலவர்கள் அது பற்றி கூறுகிறார்கள். அது எப்படி உண்மையில் இருக்க என்பது பற்றியும் அறிய முடியவில்லை. ஆனால் சிலர் ஆய்வில் அந்த ஆய்வு பட்டத்தில் அன்றில் பறவைகள் பற்றி குறிப்பிட்டு பட்டமும் பெற்றிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் கூட அதன் உண்மையான உருவத்தையோ அதன் வாழும் இடத்தையோ குறிப்பிடவில்லையே என்பது தட்சிணாமூர்த்தியின் ஆர்வம். அது ஆர்வம் என்று சொல்ல முடியாது, அவனுடைய வருத்தம். மேலும் அன்னப்பறவை என்பதையும் சிந்தித்தான். நாம் நேரில் இன்று காண முடியவில்லையே என்று வருந்தினான். வெண்மையாக தண்ணீரில் மதுக்கும் ஒரு பெரிய வாத்து வகைகளைத்தானே உதாரணம் என்று எடுத்துக்கொள்ள முடிகிறது என்றும் சிந்தித்தான். மேலும் சிட்டு தேன் சிட்டு போல இருக்குமா அந்த அன்றில் பறவைகள் என்றும் இடையே யோசிக்கலானான். மேலும் அவன் ஆய்வில் சரியான ஒரு பங்களிப்பினை கொடுக்க வேண்டும் என்பதே அவனுடைய உயிர் மூச்சு. அவ்வாறான சிந்தனையில் அவனுக்குள் எழுந்ததுதான் தனது தற்போதைய ஆய்வுக்குரிய அந்த கவரிமானின் தன்மைகள் பற்றியதாகும். கவரிமான் தன் உரோமத்தில் ஒன்றை இழந்தால் கூட உயிர் வாழாதாம் என்பதற்கு உவமேயமாக தன்மானம் உடையவர்கள் பற்றி உதாரணம் காட்டுகிறார்கள் ஆய்வாளர்கள் சிலர். திருவள்ளுவர் கூறுவது கூட மயிர் நீப்பின் வாழா கவரிமா அன்னார் என்றும் எடுத்துக்காட்டுவதையும் சிந்தித்தாலும் அந்த கவரிமான் உருவம் மட்டும் அவன் மனதுள் தோன்றியவாறு வெளி உலகிலும் எங்கும் காணப்படவில்லையே என்பது அவனது தீராத ஏக்கம். ஒவ்வொரு நாளும் அவனது ஆய்வுச் சோர்வு அவனை நித்தமும் வாட்டி வதைக்கும். தெளிவான விடை கிடைக்கவில்லை. கருமமே கண்ணாயினார் என்பார்களே, அதற்கு ஏற்ப விளங்கினான். நேரில் அவ்வாறான கவரிமானும் சில மனிதர்களும் அதன் தன்மைகள் போலவும் இன்று கலியுகத்தில் தற்போது காணப்படவில்லையே என்பதும் அவனது ஆய்வு தேடல்கள். எதையும் உண்மைத்தன்மையுடன் விளக்கினால்தான் அதன் பெயர் சிறந்த ஆய்வு என்பதாகும் என்பது அவனுக்கும் புரியாமல் இல்லை. அப்போது சிவன் பூசையில் கரடி புகுந்தாற்போல் என்பார்களே, அது அல்ல. புதிதாக சிந்திப்போம். அப்போது யாமிருக்க பயமேன் என்பது போல அவனது தந்தை சடகோபன் பேராசிரியர் அவன் ஆய்வுக்கு உதவினார். மகனே தட்சிணாமூர்த்தி, என்னை சிறிது நோக்கப்பா. ஆய்வுச் சோர்வு மிகச் சிறந்ததுதான், அப்படித்தான் இருக்க வேண்டும். நான் உனக்கு சில கருத்துக்களை கூறுகிறேன் என் அனுபவத்தின் வழி, சற்று கூர்ந்து கேள். தமிழ் புலவர்கள் எடுத்துக்காட்டும் விலங்கின் வழியே ஆன உவமானம் உவமேயங்கள் ஒரு நாளும் பொய்க்காது கண்ணே. ஒவ்வொன்றின் வாழ்வையும் ஊடுருவி பார்த்தே அவற்றை ஒப்பிட்டுள்ளார்கள் மனிதர்களின் வாழ்வியல் நிலைப்பாட்டுடன். உனக்கு ஏற்பட்ட சந்தேகமாம் கவரிமான் என்பது பற்றியது. அப்படி ஒரு வகை உண்டா என்பதும் உன் கேள்வி சரியான சிந்தனைதான். நான் என் அறிவுக்கு ஏற்ப கற்ற வகையில் உரையாளர்கள் கூறும் கருத்துக்கள் பொய்யல்ல. இருந்தாலும் நான் கற்ற வகையில் கவரிமான் என்பது ஒரு வகை மான் இனமே கிடையாது. என்ன யோசிக்கிறாய்? ஆமாம் அப்பா, இப்படி ஒரு மான் பற்றிய விளக்கம் அறிவியல் அறிஞர்களால் கூட எங்கும் எவ்விடத்திலும் எதிலும் குறிப்பிடவே இல்லை என்பதையும் ஆய்வு செய்ய வேண்டும். திருவள்ளுவர் கூட மயிர் நீப்பின் வாழா கவரிமா அன்னார் உயிர் நீப்பின் மானம் வரின் என்று பொருள்பட கூறுகிறார் தனது 969ஆம் குறட்பாவில்.
பலர் இதற்கு கூறும் விளக்கம் கவரிமான் மயிர் உதிர்ந்தால் வாழாது என்பது சரிதான். மானமுடையவர்களும் தம் பெருமைக்கு இழுக்கு ஏற்பட்டால் உடன் வாழமாட்டார்கள் என்பதும் விளக்கம் உண்மைதான். அது மட்டுமல்ல, நாம் இவ்விடத்தில் சிந்திக்க வேண்டியது கவரி மான் பற்றியது. அப்படி நீ கூர்ந்து நோக்கினால் புறநானூற்று இலக்கியத்தில் கவரி என்ற சொல் இடம்பெறுகிறது. இதை ஆழ்ந்து நோக்கு. மேலும் ஒன்று சொல்கிறேன். பதிற்றுப்பத்து இலக்கியத்திலும் சில அடிவரிகளை காணலாம். முடிசடை தொங்கும் கவரிமா என்றும் வந்துள்ளது. நீ ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். எனக்கு இதில் ஒரு இடையிலே தோன்றியது, கவரி என்பதிலிருந்துதான் சவரிமுடி சொல் வந்திருக்கலாம் என்பது என் இடையில் ஏற்பட்ட யூகம். அது இருக்கட்டும். எப்படியோ மா என்பது விலங்கின் பொதுச்சொல் என்பதை இலக்கணமும் காட்டும். அதனை எவரும் மறுக்க முடியாது. கவரிமான் என்பது மான் இனமே கிடையாது. அதை நீ புரிந்து கொள். அதன் உண்மை பெயர் என்ன தெரியுமா? நன்கு கவனி. கவரிமான் அல்ல, கவரிமா. என்னது? கவரிமா என்பதே சரியானதாகும். கவரிமா என்பது கூட தமிழ்நாட்டு விலங்கு கிடையாதப்பா. இமயமலையில் குளிர் பிரதேசத்தில் வாழும் ஒரு வகையான மாட்டு வகை இனத்தை சார்ந்தது. அதுவும் ஒரு வகை எருமை மாடே ஆகும். புறநானூற்று விளக்கத்தின்படி கவரிமா விலங்கு இமயப்பகுதியில் நரந்தை எனும் புல்லை உட்கொண்டு தன் துணையுடன் மகிழ்ச்சியாக வாழும் ஒரு வகை விலங்கு. கடுங்குளிரில் இருந்து அதன் உடல் முடிகள் போர்வையாய் அதற்கு விளங்கி பாதுகாப்பு அளிக்கின்றதாம். அப்படி இருக்க அதன் முடி எதிர்பாராத விதமாய் உதிர்ந்து விட்டாலோ அல்லது மனிதர்கள் தங்கள் தேவைக்கு ஏற்ப அதை பிடித்து வெட்டி எடுத்து விட்டாலோ உடனே அது குளிரால் நடுநடுங்கி நோய்வாய்ப்பட்டு கவரிமா எருமை குளிரால் உயிர் வாழாது தன் உடன் இறந்துவிடும் என்பதே உண்மை. எனவே திருக்குறள் விளக்குவதிலும் கருத்து அடிப்படையில் தவறே இல்லை. எனவே ஆய்வுக்கு உரிய உன் போன்ற மாணாக்கர்களே, நான் கூறுவதை கேளுங்கள். எதையும் பிறர் எடுத்து காட்டுவதையும் நாம் நன்கு உணர்ந்து ஆய்வை பதிவு செய்ய வேண்டும். கவரிமான் என்பதை நாம் கவரிமான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். கவரிமான் என்ற சொல் தவறு என்று நான் நினைக்கிறேன். கவரிமா என்பதே சரியானதாகும் என்று அறிவுறுத்தினார். இக்கதை நிகழ்வு வழி மாணாக்கர்கள் எதையும் ஆழ்ந்து சிந்தித்து ஊடுருவி நோக்கி பகுத்து ஆய்ந்து உண்மை பதிவை கொடுக்க வேண்டுமென்று நான் மன்றாடி கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளர்க தமிழ் தொண்டு.